வவுனியா புளியங்குளத்தில் இன்று நடைபெற்ற கலாசார விளையாட்டு விழாவின் போது முள்ளிவாய்க்காலில் உயிர்நீத்தவர்கள் நினைவு கூர்ந்து சுடர் ஏற்றப்பட்டது.
கலாசார விளையாட்டு விழா ஆரம்பமாவதற்கு முன்னதாக சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது.
இந்த இளைஞர்களுக்கான தொழில் வேலை வாய்ப்பு தான் இன்றைக்கு நாட்டிலே உள்ள ஒரு பாரிய ஒரு பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கின்றது. காலத்திலே வரப்போகின்ற உள்ளூராட்சி தேர்தல்கள் இருக்கிறது, மாகாண சபை இருக்கிறது, பாராளுமன்ற தேர்தல் இருக்கிறது. உங்களை போன்ற இளைஞர்கள் எதிர்காலத்திலே இந்த அரசியலிலே முன்னுக்கு வர வேண்டும். இந்த யுத்தம் நடைபெற்ற காலத்திலே உங்களை போன்ற ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இந்த மண்ணுக்காக மக்களுக்காக மடிந்ததனுடைய நோக்கம் இந்த மண்ணிலே வாழ்கின்ற ஒவ்வொரு தமிழர்களும் ஒவ்வொருவரும் தலை நிமிர்ந்து கௌரவமாக வாழ வேண்டும் என்ற உன்னதமான ஒரு லட்சியத்துக்காகத்தான் பல இளைஞர்கள் தங்களுடைய உயிர்களை தியாகம் செய்திருக்கின்றார்கள்.
இந்த பட்டதாரிகளும் சுகாதார தொண்டர்களும் எங்களுடைய மாகாண சபையினை முற்றுகையிட்டு தங்களுடைய போராட்டத்தினை ஒரு ஆக்ரோஷமான முறையிலே நடத்தியிருந்தார்கள். அவர்களுடைய தேவைகள் நியாயமானது. ஆனால் முதலமைச்சர் சொல்வது போல மாகாண சபைக்கு வேலை வாய்ப்பினை வழங்குவதற்கான அதிகாரங்கள் இல்லை. தவண்டு கொண்டிருந்த இந்த மாகாண சபை இப்பொழுதுதான் சற்று நடந்து கொண்டிருக்கின்றது. மாகாண சபையை பொறுத்தவரையிலே புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்காக எந்த ஒரு திட்டமிடலும் எந்த ஒரு தீர்மானமும் இதுவரையும் எடுக்கப்படவில்லை என்பது ஒரு மிகவும் ஒரு வருந்தத்தக்க விடயம்.